ஹலோ குட்டீஸ், வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மாதிரி நான் இன்னைக்கு லீடர்ஸ் பற்றி நான் பேச போகிறதில்ல. எனக்கு ஒரு கதை தெரியும், அதை தான் நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இந்த கதை தெரியும் இல்லைனா தெரியாதோ, ஆனால் இந்த கதை எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த கதை சொல்கிறேன். ஸோ வாங்க வந்து இந்த கதையை கேட்குறீங்களா? Welcome to let's talk Nila.
ம்.
ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்க. அவங்க ரொம்ப கோவப்பட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்களால அதை மாற்றிக்க முடியல. ஒரு நாள் ஒரு தேவதை வந்தாங்க. அப்புறமா ஒரு மேஜிக் டம்ளரை தந்தாங்க. அப்புறமா அந்த தேவதை என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் 3 வாட்டி இந்த டம்ளர்லேருந்து தண்ணி குடித்தா உங்களுக்கு கோவம் எல்லாமே போயிடும்னு அந்த தேவதை சொன்னாங்க. அப்புறமா அந்த ராஜா வந்து 3 வாட்டி அந்த டம்ளர்லேருந்து தண்ணி குடித்தாங்க. அப்புறமா அவங்களுக்கு கோவம் எல்லாமே போயிடுச்சு. அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த தேவதை வந்தாங்க. அப்புறமா அந்த ராஜா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அப்புறமா அந்த ராஜா என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப நன்றி, நீங்கள் கொடுத்த டம்ளரில் நான் 3 வாட்டி தண்ணி குடித்தேன், எனக்கு கோவம் எல்லாமே போயிடுச்சு. அப்புறமா அந்த தேவதை என்ன சொன்னாங்கன்னா, அதில் ஒன்றும் மேஜிக்லாம் இல்லை, நீங்கள் வந்து 3 வாட்டி தண்ணி குடித்ததால் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கடிச்சது அமைதியாக இருக்கிறதுக்கு, அதனால தான் உங்களுக்கு கோவம் எல்லாமே போயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஓகே குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கலாம். அது என்னன்னா, நம்ம கோவப்படும் போதெல்லாம் நம்ம ரிலாக்ஸாக இருக்கணும். அப்புறமா நம்ம 3 வாட்டி தண்ணி குடித்தா நம்மளுக்கு கோவம் எல்லாமே போயிடும்.
சொல்லு.
ஓகே குட்டீஸ், இப்போ போன வாரம் வின்னர்ஸ்லாம் நான் அனௌன்ஸ் பண்ணுற நேரம் வந்துருச்சு. Sukanya, Revathi, Amirtha, Belsi Rajan, Sarbu Safrin, Santhana Lakshmi, Rosie, Sameena and Raheena, Mahesh, Advik, Afifa,
Nadiya,
Nadiya, Abhi,
Ananga,
Ananga, Pradeepa, Hesina from France, Rohit, Ajitha, Ajithan, Tanisha, Mani Agal, Abdul Nimsi, Athifa, Shobana, Saranya, Anishka, Aadhav and Divya, Haridev and Divya, Nisi Golira, Gloria, Bharathi, Seetha.
Ajithan, Haridev and Divya, Gloria. ம்.
சொன்னாங்கன்னா, நீங்கள் இந்த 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 டம்ளர்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் அவுட் பண்ணலாமா? ஓகே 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 குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்ததா?
ஓகே. ம். சொல்லு.
இந்த வாரம் நம்மளுக்கு கொஸ்டின் டைமே இல்லை. ஆனால் உங்கள் நண்பர்கள் கிட்டலாம் இந்த கதையை சொல்லுங்கள். ஓகே குட்டீஸ், பாய்.